ஹாய் குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்குறள் தான் பார்க்க போகிறோம். அதில் நம்ம 13வது அதிகாரம் பார்க்க போகிறோம், அடக்கம் உடைமை. திருக்குறளும் பொருளும் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். அடக்கம் தேவர்கள் வாழும் ஒளியுலகை நோக்கி வழிநடத்தும். அடக்கமின்மை பாவியர் அடையும் இருளை நோக்கி வழிநடத்தும். காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினுங்கு இல்லை உயிர்க்கு. காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினுங்கு இல்லை உயிர்க்கு. அடக்கம் ஒரு அரிய செல்வம். அனைத்து வெற்றிகளையும் பெற்றுத்தரும் ஆற்றல் மிக்க தவமாகும். செறிவு அறிந்து சீர்மை பயக்கும் அறிவு அறிந்து ஆற்றின் அடங்காப் பெறின். செறிவு அறிந்து சீர்மை பயக்கும் அறிவு அறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். எல்லா அறிந்திருந்தும் நிறைகுடம் போல் அடக்கமாய் வாழ்ந்தால் நம்மை சுற்றி ஆற்றல் பெருகும். அந்த ஆற்றல் எல்லா சிறப்புகளையும் பெற்றுத்தரும். நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. புகழ்ச்சி இகழ்ச்சி என்று எந்த நிலையிலும் அசைவின்றி இருப்பவன் தோற்றம் மலையைக் காட்டிலும் உயர்ந்ததாகும். எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளம் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளம் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. பணிவு எல்லோர்க்கும் இருக்க வேண்டிய பொது பண்பு. செல்வந்தர்க்கோ கட்டாயம் இருக்க வேண்டிய சிறப்பு பண்பு. ஒருமையுள் ஆமைபோல் ஐந்து அடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஒருமையுள் ஆமைபோல் ஐந்து அடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஆமையைப் போல் தேவைப்படும் போது புலன்களை ஒடுக்கி மேல் மனத்தை கடினமாக்கிக் கொள்ள வித்தையை கற்றுக்கொண்டால் அது 7 பிறவிகளுக்கும் பயன்பெறும்.
யாகாவராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. எண்ணம் எழாமல் காக்க இயலாவிட்டாலும் தாழ்வில்லை. அது சொல்லாய் வெளிவராமல் காத்து கொள்க. மீறி வெளிவந்துவிட்டால் சொற்குற்றத்தால் வருந்த நேரிடும். ஒன்றானும் நீர்ச்சொல் பொருள்பயன் உண்டாயின் நன்றாகாது ஆகிவிடும். ஒன்றானும் தீச்சொல் பொருள்பயன் உண்டாயின் நன்றாகாது ஆகிவிடும். வாய் தவறிச் சொல்லும் ஒரு தீய சொல் பல நல்ல விளைவுகள் ஏற்படும் வாய்ப்பை கெடுத்து விடுகிறது. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. நெருப்பால் உண்டான புண் ஆறிவிடும், தழும்பாய் இருந்தாலும் வலிக்காது. நாவால் சுட்ட புண் ஆறாது, தழும்பு இல்லாமலே வலிக்கும். கதம் காத்து கற்று அடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. கதம் காத்து கற்று அடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. கோபமின்றி அடக்கமுடன் வாழும் அறிஞர்களை அறம் வளையமிட்டு பாதுகாக்கும். இன்னைக்கு நம்ம அடக்கம் உடைமை அதிகாரம் 13 தான் நம்ம பார்த்தோம். இதே மாதிரி 12 வீடியோஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, comment, subscribe to my channel. Thank you for வாட்சிங்.